1955 1975 வரை தமிழ் திரையுலகை ஆண்ட இணை குரல்கள் TM Soundararajan மற்றும் p.susheela. இளையராஜாவின் வருகைக்கு பிறகு 1976 1996 வரை திரையுலகை ஆண்ட இணை குரல்கள் SP Balasubramaniam மற்றும் ஜானகி. இந்த நான்கு பாடகர்கள் சேர்ந்து பாடிய ஒரே பாடல் குறித்த பதிவு இது. இந்த பாட்டில் TM Soundararajan நடிகர் சிவாஜி கணேசனுக்கு குரல் கொடுத்து பாடியுள்ளார்.
உலகில் இரண்டு கிளிகள், அவை உரிமை பேசும் விழிகள்.
இந்த படத்தில் சிவாஜிக்கு இணையாக பத்மினி நடித்துள்ளார். பத்மினிக்கு குரல் கொடுத்து பாடியுள்ளார் p.susheela.
இன்ப வலையில் விழுந்த மீன்கள் தினம் மகிழ்ந்து துள்ளும் மான்கள்.
அதை போல இதே பாட்டில் நடிகர் ஜெய்சங்கருக்கு SP Balasubramaniam குரல் கொடுத்து பாடியுள்ளார்.
உலகில் இரண்டு கிளிகள், அவை உரிமை பேசும் விழிகள்.
இந்த படத்தில் ஜெய்சங்கருக்கு இணையாக நடித்துள்ள வாணிஸ்ரீக்கு குரல் கொடுத்து பாடியுள்ளார் s.janaki.
இன்ப வலையில் விழுந்த மீன்கள் தினம் மகிழ்ந்து துள்ளும் மான்கள்.
பாடலுக்கு இசை KV Mahadevan. பாடலை எழுதியவர் கவிஞர் கண்ணதாசன்.
கோடை கானல் தோட்டம், இங்கு கொஞ்சும் பறவை கூட்டம்.
இந்த பாடல் இடம்பெற்ற படம் குலமா குணமா. படம் வெளிவந்த ஆண்டு 1971.
ஒன்று அது கனிந்ததென்ன என்று கன்னம் எல்.
இந்த நால்வர் பாடிய பாடல் வேறு ஏதாவது இருப்பின் அன்பர்கள் பின்னூட்டத்தில் தெரிவிக்கவும்.
மன்னன் மார்பில் நின்று அது மலர்ந்து போனதென்று.
இது போன்ற திரைப்பாடல் மற்றும் திரைப்பாடகர் குறித்த பதிவுகளை தொடர்ந்து காண இணைந்திருங்கள் என் காணொளிகளோடு.
ஆடி கலக்கும் ஆட்டம், அதில் ஆணும் பெண்ணும் நாட்டம்.
நன்றி, வணக்கம், வெல்க தமிழ்.